Jai Sriram. Next gen viewers அத்தனை பேருக்கும் பார்த்தீங்கன்னா 2026க்கான ராசி பலன்கள் இது எல்லாருமே நிறைய சேனலில் பார்த்துருப்பீங்க, நிறைய பார்த்து சந்தோஷமாக இருந்திருப்பீங்க. நம்ம சேனலை ஏன் பார்க்கணும்? இது ஒரு காரணம் இருக்கா இல்லையா? இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளான கான்செப்ட்டு. ஒருவருடைய ஜாதகத்தில் வெற்றி குறிப்புகள்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், இதை செஞ்சால் டெவலப் ஆவேன் ஒன்று. இன்னொன்று பாருங்கள், நிறைய பேர் யோகி அவயோகிங்கிற விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க, இது விஷயங்கள். அடுத்தது, ஒரே நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நிறைய பேர், ஒரே வயதுடையவர்கள் நிறைய பேர், ஆனால் அவர்களுடைய வாழ்க்கை வேறு மாதிரி இருக்குது, இவர்களுடைய வாழ்க்கை வேறு மாதிரி இருக்குது. நம்ம 2026 எப்போ பார்த்தாலும் பார்த்திங்கன்னா ஹாப்பி நியூ இயர்னு சொல்கிறோம். அந்த வருஷம் முடியும் போது என்னத்த ஹாப்பி நியூ இயர் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் சிலர் அந்த வெற்றி குறிப்புகளை கேட்டு வளர்ச்சி அடைவார்கள், சிலர் வெற்றி குறிப்புகளை கேட்காமல் அவர்களுடைய வாழ்க்கையில் பின்தங்கி போவாங்க. அதுக்கான ஒரு அருமையான வியூவர்ஷிப் தான் இப்போ நம்ம 2026 நால்வர் சென்று வந்த திருத்தலங்கள், வெற்றி பரிகாரங்கள், வாழ்வியல் பரிகாரங்கள் பற்றிய ஒரு அற்புதமான இந்த நெக்ஸ்ட் ஜென் வியூவர்ஸ் அத்தனை பேருக்கும் இது கிடைக்கக்கூடிய ஒரு பொக்கிஷம். மேச ராசியிலிருந்து மீன ராசி வரைக்கும் வரக்கூடிய ஒரு அற்புதமான இந்த தகவல் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த வருஷம் முதல் முறையாக நம்ம நெக்ஸ்ட் ஜெனில் நான் பண்ணுறேன். 2026 எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மகர ராசி அன்பர்களுக்கு, மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு 2026 எப்படி இருக்கும்? முதல்ல இந்த மகர ராசிக்காரங்களுடைய குணம், ஒருவரோடு மிக நெருங்கி பழகுவார்கள். அவர்கள் கெட்டவர்கள் என்று தெரிந்துவிட்டால் தொலை தூரத்தில் சென்று விடுவார்கள். அவங்க என்ன வேணாலும் செய்வாங்கங்க. காலை கழுவுவாங்க, கையை கொடுப்பாங்க, அவங்களுக்காக உசுரையே கொடுப்பாங்க. ஆனால் நீ கெட்டவன்னு தெரிஞ்சிருச்சுன்னா உன்னை விட்டு போகிற தூரம் உலகத்தை விட்டு போகிற தூரத்தை விட பெரிய தூரமாக இருக்கும். இப்படி மனம் படைத்தவர்கள் இவர்கள் இந்த 2026 தெய்வீகமாக இருக்கும். எதனால்? குரு பகவான் பார்வை, 7ஆம் இடத்திலிருந்து குரு பார்வை சிறப்பாக இருக்கிறது. திருவிழிமிழலைன்னு ஒரு ஊர், அருமையான ஊர். வாசி தீரவே காசு நல்வீர்கள். உங்களுக்கு ஒன்றுமே தேவையில்லை காசை தவிர. அப்படின்னா உங்களை கெட்டவங்கன்னு சொல்ல, இந்த உலகத்தில் காசு எவ்வளோ முக்கியம்னு தெரிஞ்சவங்க நீங்கள். இந்த மகர ராசிக்காரங்களுக்கு காற்று காசு ரெண்டும் சுத்தமாக இருக்கணும். தப்பு செய்து சம்பாதிக்க மாட்டீங்க, ஞானத்தால் சம்பாதிப்பீங்க, அறிவால் சம்பாதிப்பீங்க, உடல் உழைப்பால் சம்பாதிப்பீங்க. பணக்காரர்களாக வாழப்போகிறீர்கள். குரு பார்வை ஓராண்டுக்கு மிகச் சிறப்பாக இருக்கிறது. 2026 முழுவதும் குருவினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இருக்குது. மூன்றாம் இடத்தில் ராசிநாதன், மகிழ்ச்சிக்கு நல்லா இருக்கும். திருவிழிமிழலை ஒரு தடவை போயிட்டு வாங்க, செல்வங்கள் சேரும், புகழ் சேரும், குழந்தைகளுக்கு நல்ல படிப்பு வரும். மனப்பாட சக்தியை அதிகரிப்பதற்கு இந்த திருவிழிமிழலை ரொம்ப நல்லாயிருக்கும். அனைவருக்கும் எளிமையான பரிகாரங்கள். இந்த 12 மாதத்துல இந்த கோயிலுக்கு போயிட்டு வர முடியாதா?
2 மாதத்தில் போயிட்டு வர முடியாதா? ரொம்ப செலவு கம்மியாக இருக்கிற கோயில். அதிகபட்சம் இந்த கோயிலில் போய் ஒரு அர்ச்சனை முடிஞ்சால் ஒரு தேங்காய் பழம் வச்சு சாமி கும்பிட்டு வாங்க. நிஜமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். இதுவரை 3 பரிகாரங்களும் கிடைக்கக்கூடிய ஒரு திருக்கோயிலுக்கு நீங்கள் போகலை. வாழ்வியல் பரிகாரம், கோவில் திருத்தலம், இயற்கையான வழிமுறையில் ஏற்படக்கூடிய விமோச்சனங்கள், இதெல்லாம் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக இந்த 2026 நெக்ஸ்ட் ஜென் வியூவர்ஸ் அத்தனை பேருக்கும் மகிழ்ச்சியான சம்பவங்கள் வருவதற்கு வாழ்த்துவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ். யாராக இருந்தாலும் தாராளமாக கீழே ஸ்க்ரோலில் போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம் நல்ல ஒரு நிகழ்ச்சியில். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நல்ல நேரம் நாகராஜ், நங்கநல்லூர் மற்றும் கோவை. வணக்கம், வாழ்த்துக்கள்.